வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Kaara kuzhambu தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். சீரகம், கடுகு, வெந்தயம், எண்ணெய், புளி கரைச்சல், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, முருங்கைக்காய் தண்ணியில் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கிறோம். கேஸ் ஆன் பண்ணி குக்கரில் வைக்க போகிறோம். குக்கர் வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆகட்டும். யாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்கள் வீடியோ அடுத்தடுத்து நாங்கள் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் டெய்லி டெய்லி தொடர்ந்து வீடியோ போடுறத உங்களுக்கு பார்க்க முடியும். குக்கர் காஞ்சிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 5 கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். 5 கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டோன்னே எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். 5 கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஒரு 6-7 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நானும் கடலெண்ணெய் ஊற்றுறேன், 5 ஸ்பூன் ஊற்றுறேன். பக்கத்தில் சாதம் வெந்துட்டுருக்கு. எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எல்லா கடுகு சீரகம்லாம் சேர்த்துக்குவோம். சீரகம்லாம் போட்டு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் வெந்தயம்லாம் போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடுகு போடும்போது கால் கால் ஸ்பூன் சீரகமும் கால் ஸ்பூன் வெந்தயமும் போடுவேன் காரக்குழம்புக்கு. நீங்களும் அதை யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரண சக்திக்கும் யூஸ் ஆகும் சீரகம். சீரகம், கடுகு, வெந்தயம் பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம், 3 தக்காளி எடுத்துருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து கரைச்சி அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டு நம்ம வந்து புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி பக்கத்தில் வச்சுருக்கோம் கிண்ணத்தில். இப்போ வெங்காயம் வந்து போட்டிருக்கோம். வெங்காயம் நல்லா பொன்னிறவில் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போடுங்க வெங்காயம் வதக்கும்போது. அப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடும். வதங்கிடுச்சு வெங்காயம். நம்ம இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மூடி போட்டு மூடி போட்டு வதக்கணும்னா நல்லா சவக்க வந்து வதந்துடும். வதங்கிடுச்சுன்னா நமக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா மூடி போட்டு மூடி போட்டு பண்ணதால் வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டுக்கோம். போட்டு ஒரு கலர் கலரிட்டு நம்ம புளி கரைச்சல் வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம வந்து இதில் ஊற்றிக்க போகிறோம்.
உங்களுக்கு நீங்கள் எத்தனை பேருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த புளி காரம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 4 பேர், எங்களுக்கு தகுந்த மாதிரி நான் புளி காரம் உப்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. இப்போ நான் வந்து குக்கர்லேயே தான் வைக்க போகிறேன். குக்கரை மூடி ஒரு விசில் வச்சோம்னா Kaara kuzhambu ரெடி ஆகிடும். நீங்கள் எப்படி கொதிக்க வைப்பீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் வந்தவுடனே நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நம்மளுக்கு சிம்பிளான மெத்தடு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.